பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக்கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இளந்தமிழர் பேரவைக்கும் தமிழ் சான்றோருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்று குதூகலித்த பாரதியையும், மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பெருமிதம் கொண்ட கவிமணியையும் இந்நேரத்தில் நினைந்து மகிழ்ந்து மாண்புமிகு மகளிர் என்னும் தலைப்பில் சேர்ந்து சிந்திப்பதற்கான வாய்ப்பினை தந்த இளந்தமிழர் பேரவைக்கு நன்றி கூறி என் உரைக்கு செல்கிறேன். வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள் என்னும் பாரதியின் வரிகளில் பெண்மையின் மாண்பு புலப்பட்டு விடுகிறது. பெண்ணின் மன வலிமையும் போராட்ட குணமும் சிந்தனை திறனும் எல்லாவற்றுக்கும் மேலான பொறுமை குணமும் அவளை மாண்புடையவளாக்குகின்றன. சங்க இலக்கியங்களும் வள்ளுவமும் அவளை தெய்வமாய் தேவதையாய் கொண்டாடினவென்றால் பிற்கால இலக்கியங்கள் அவளை மாண்புடையவளாய் மாட்சிமை உடையவளாய் காட்சிப்படுத்தின. இன்றோ பெண் ஒரு போராளியாய் வீரம் நிறைந்தவளாய் தன்னம்பிக்கை மிகுந்தவளாய் வெளிப்படுகிறாள். இரண்டு மன்னர்களின் போரை தடுக்கின்ற ஆற்றல் ஒரு பெண்ணிடத்தில் இருந்ததை ஔவையின் மூலம் நாம் அறிந்தோம். தோல்வியுற்றவன் வடக்கிருக்க வெற்றியை கொண்டாடியவனை எதிர்த்துரைத்த வெண்ணிக்குயத்தியார் நியாயத்தின் சான்றாய் நமக்கு மாண்புடை மகளிரானார். தான் தவறே செய்யாமல் தன்னை தண்டித்த கணவன் தவறிழைக்காமல் தண்டிக்கப்பட்ட போது பொங்கி எழுந்த கண்ணகியின் வீரம் மாண்புடை மகளிருக்கானதன்றி வேறில்லை. ஒரு மோர் விற்கும் பெண்ணாய் அறியாமைப்பட்டு வாழ்ந்த ஒருத்தி ராமானுஜரிடத்தில் 81 ரகசியங்களை அனாயாசமாய் சொல்லி ஞானத்தின் மாண்பினை வெளிப்படுத்தினாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. நம்மை போற்றி போற்றி மாய்ந்து போன பாரதியின் செல்லம்மா புரட்சியாளனாய் நிற்கும் கணவன் ஒருபுறம், எதிர்த்து பேசும் சமூகம் மறுபுறம் என்று பரிதவித்து கணவனுடன் நின்று சாதித்து காட்டினாளே, அது மாண்பில் உயர்ந்த மாண்பு இல்லையா? நமக்காக போராடிய பாரதிக்கு அன்று செல்லம்மாவின் மன உறுதியும் வைராக்கியமும் தான் தூண்டுகோலாய் இருந்திருக்க வேண்டும். ஆக செல்லம்மா மாண்புமிகு மகளிரில் ஒருவளாகிறாள். தன்னலமின்றி வேறு எந்த காரணமுமின்றி வெள்ளந்தி மனதுடன் சமூகத்திற்கு, உறவுகளுக்கு, அறியாத மனிதர்களுக்கு துணையாய் உதவிக்கரம் நீட்டிய ஒவ்வொரு பெண்மணியும் இச்சமூகத்தின் மகுடங்களாய் அலங்கரிக்கப்பட வேண்டிய மாண்புடை மகளிரே. ஜான்சியின் ராணியோ சேதுலட்சுமி பாயோ தங்கள் சந்தர்ப்பங்களால் பொது வாழ்விற்கு வந்து வீரத்துடன் எதிரிருப்பவர்களை எதிர்கொண்டு வென்றார்கள். அவர்களின் மாண்பு ஒருபுறமென்றால், இன்றும் ரயில் நிலையங்களில் இயலாத தன் கணவனை தள்ளுவண்டியில் வைத்து தள்ளிக்கொண்டே முகம் நிறைய புன்னகையும் அகம் நிறைய திருப்தியுமாய் கடந்து செல்லும் பெண்மையின் மாண்பை என்னவென்பது?
இன்று நம்முள் வாழும் உதாரணங்களாய் ஆயிரம் ஆயிரம் பெண்கள் ஒவ்வொரு நாளையும் போராட்டத்துடன் எதிர்கொண்டு சோதனைகளை சாதனைகளாக்கி வாழ்க்கையை வென்று கொண்டாடுகிறார்கள். ஏன் ஆண் இத்தகைய வாழ்வை வாழவில்லையா என்று சிந்திக்க தோன்றலாம். வாழ்கிறார்கள்தான். ஆனால் ஆணுக்கு கிடைத்த சில சலுகைகள், அங்கீகாரங்கள் பெண்ணுக்கு இன்னும் இங்கே கிடைக்கவில்லையோ என்று சிந்திக்க தோன்றுகிறது. தோழனாய், வழிகாட்டியாய், அரவணைப்பவனாய் தந்தையும் சகோதரனும் கணவனும் கிடைக்கப்பெறும் பெண்ணால் வாழ்வை எளிதாக வென்றுவிட முடியும். மாறாகி போனால் அவள் போராடிதான் வெல்கிறாள். கணவனை இழந்தும் தன்னந்தனியாய் தம் உழைப்பினால் குழந்தைகளை ஆளாக்கும் ஒவ்வொரு பெண்ணும் மாண்புடை மகளிர்தானே. கல்வியால், பணியால் அவளுக்கு தன்னம்பிக்கை கிடைத்தாலும் தனிமை துயரை பொருட்டாக்காமல் சிறகில் குழந்தைகளை அடைகாத்து அவர்களின் வாழ்வை ரசிக்கும் அந்த தாய்மையின் பூரிப்பில் நாம் காணும் மாண்பினை விட இந்த உலகத்தில் வேறென்ன மாண்பினை நாம் கண்டுவிடப் போகிறோம்? ஆக அன்று முதல் இன்று வரை ஒழுக்கம், தன்னம்பிக்கை, துணிவு, ஞானம், பணிவு, அன்பு என்னும் தன் அழகிய அணிகலன்களால் ஆளுமைகளாகி நிற்கும் ஒவ்வொரு பெண்ணும் மாண்புடை மங்கையே என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.